وإلينا يرجعون. والصلاة والسلام على السراج المنير معلم الإنسانية وهادي البشرية سيدنا محمد صلى الله عليه وسلم الذي محى الله به الظلام وأحيا به الأنام وأخرج به الناس من الظلمات إلى النور وعلى آله وأصحابه والتابعين لهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك فوز العظيم. ومن يعص الله ورسوله ويتحد حدوده يدخله نارا خالدا فيها ولهم عذاب مهين. صدق الله العظيم. உலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏகவல்ல நாயன் அல்லாஹு தாலாவை புகழுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். சத்தியத்தின் தூரர், சன்மார்க்கத்தின் போதகர், எம்முயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேரிலேயும், அன்னவருடைய வாழ்க்கை வழிமுறை அழகான முறையிலே எடுத்து நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தாபி தாபிஈன்கள், நாளை கியாமத்து நாள் வரும் வரை அன்னவருடைய வாழ்க்கை தனது வாழ்க்கையாக எடுத்து நடக்கக்கூடிய முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் பேரிலேயும் அல்லாஹு தாலாவுடைய சலாத்தும் சலாமும் உண்டாகட்டும். ஜும்மா எனும் கடமை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலாவுடைய மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் எனது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா வாழ்க்கையில் எவைகளை எடுத்து நடக்குமாறு கூறியிருக்கின்றானோ அவைகளை எடுத்து நடக்குமாறும், எவைகளை விட்டு தவிர்ந்து விலகி அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ளும்படி சொல்லியிருக்கிறானோ அப்படிப்பட்ட விடயத்திலிருந்து முற்றுமுழுதாக தவிர்ந்து விலகி எல்லா நேரத்திலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹு தாலா என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அந்த சிந்தனையோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளும்படி முதற்கண் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கின்றேன். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஒரு மனிதன் மரணித்ததுடன் அந்த மனிதனுடைய அவன் விட்டுட்டு போகக்கூடிய சொத்துகள், அந்த மரணித்த மனிதனுடைய அவனுக்கு சொந்தமான அந்த சொத்துகளோடு சில விடயங்கள் சம்பந்தப்படுகின்றது. முதலாவது, அந்த மனிதனை அடக்கம் செய்வதற்கான செலவுகள்.
அவனை குளிப்பாட்டி கஃன் செய்து தொழுவிச்சு அடக்கும் வரைக்கும் உள்ள நேரங்களில் ஏதாவது செலவழியுமானால், எது சரி செலவுகள் இருக்குமாக இருந்தால் அந்த மனிதன் விட்டுட்டு போகக்கூடிய அந்த சொத்தின் மூலமாக அதிலிருந்து தான் செலவழிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக, அந்த மனிதன் கொடுக்க வேண்டிய கடன்கள் இருக்குமாக இருந்தால் அந்த கடன்களை நிறைவேற்ற வேண்டும். இந்த கடன்களை இரண்டு விதமாக பிரிக்க முடியும். ஒன்று, மனிதர்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன், இவைகளை கட்டாயமாக நிறைவேற்றப்பட வேண்டும். அது ஒரு சிறிய தொகையாக இருந்தாலும் சரி, அது நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போன்று அல்லாஹ்வுக்காக வேண்டி கொடுக்கப்பட வேண்டிய கடன்கள், அதாவது ஜக்காத்து போன்ற கடமைகள் இவனுக்கு கடமையானதுக்கு பிறகு, ஹஜ்ஜி போன்ற கடமைகள் இவனுக்கு கடமையானதுக்கு பிறகு இவர் மரணித்திருந்தால் அவருடைய அந்த விட்டுட்டு போகக்கூடிய அந்த சொத்தில் இருந்து அந்த ஜக்காத்தை நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போன்று அவனுக்கு கடமையான அந்த ஹஜ்ஜை இன்னும் ஒருவரின் மூலமாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றப்பட வேண்டும். அதே போன்று அந்த மனிதனுடைய மூன்றாவதாக செய்ய வேண்டிய அந்த பணத்திலிருந்து செய்ய வேண்டிய கடமைகள் அவன் செய்துவிட்டு போகக்கூடிய வசியத்துகள், அவனுடைய அனந்த அனந்தரக்காரர்கள் அல்லாதவர்களுக்கு செய்யக்கூடிய வசியத். உதாரணமாக ஒருவர் மரணிக்க முன்னால் சொல்லுகிறார், நான் மரணித்ததற்கு பிறகு என்னுடைய பணத்திலிருந்து சொத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு இவ்வளவு கொடுக்க வேண்டும், அல்லது ஒரு தனி மனிதனுக்கோ அல்லது ஒரு குடும்பத்துக்கோ அல்லது ஒரு நிறுவனத்துக்கோ என்னுடைய பணத்திலிருந்து கொடுக்கப்பட வேண்டும், செலவழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்றால் அந்த மனிதனுடைய மொத்த சொத்தில் மூணில் ஒரு பங்கு பங்கில் இந்த வசியத்துகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அவைகள் அந்த மூணு மூணில் ஒன்றை காண கூடுதலாக செல்லுமாக இருந்தால் அந்த மூணில் ஒரு பங்கை காண கூடுதலாக செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எப்படியெல்லாம் அவர் வசியத்து செய்தாரோ அதனை விகிதாசார அடிப்படையில் அதனை கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் மூன்றில் ஒரு பகுதியில் தான் அவனுடைய வசியத்து நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற இரண்டு பகுதிகளும் அவனுடைய அனந்தரக்காரர்களுக்கு சொந்தமானது என்பதை இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, நான்காவதாக அந்த மனிதனுடைய அனந்தரக்காரர்களுக்கு மத்தியில் அவனுடைய சொத்து பங்கு வைக்கப்பட வேண்டும்.
இன்று எமக்கு மத்தியிலே எம்முடைய நடைமுறையிலே அனைத்து விடயங்களும் அழகான முறை நிறைவேற்றப்படுகின்றது. ஆனால் இந்த மரணித்தவருடைய சொத்துகள் இஸ்லாம் கூறிய பிரகாரம் அது அந்த நபர்களுக்கு மத்தியில், அந்த வாரிசுக்காரருக்கு மத்தியிலே அது சரியான முறையிலே பங்கு வைக்கப்படுகின்றதா என்று கேட்டால், மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, பெரும்பாலும் அதனை பொருட்படுத்தாதவர்களாக, அதனை கணக்கெடுக்காதவர்களாக எம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த விடயத்தில் எந்தளவு இதனை கட்டாயப்படுத்தி சொல்லியிருக்கிறான் என்பதை நாங்கள் அறியாததின் காரணத்தினால் தான் இன்று இதிலே நாங்கள் பொடுபோக்கு செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலா தொழுகையை கடமையாக்கியிருக்கிறான். அந்த தொழுகையுடைய ரக்காத்துகள், அதிலே என்ன ஓதப்பட வேண்டும், இப்படியான விடயங்கள், அந்த தொழுகை எதன் மூலமாக அந்த தொழுகை முறிந்துவிடும், இதுவெல்லாம் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மூலமாக தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று நோன்பை எடுத்துக்கொண்டால் அந்த நோன்புடைய நோன்பை பற்றி அதனுடைய கட்டாயம், அதை நோட்கப்பட வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே வலியுறுத்தி சொல்லியிருக்கிறான். ஆனால் அந்த நோன்பு எதன் மூலமாக முறியும், அதனுடைய ஏனைய சட்டத்திட்டங்களை எல்லாம் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இது போன்றுதான் ஹஜ்ஜும், ஹஜ்ஜுடைய கடமைகளிலேயும் அல்லாஹு தாலா அதனை தெளிவுபடுத்திவிட்டு அதிலே சில விடயங்களை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டினார்கள். ஆனால் இந்த வாரிசுரிமை சட்டம் என்பது ஒரு மனிதன் மரணித்ததற்கு பிறகு அவனுடைய அனந்தரக்காரர்களுக்கு, வாரிசுகளுக்கு எப்படி அவனுடைய சொத்துகள் பங்கு வைக்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலே அல்லாஹு தாலா அதிலே யாருக்கும் எந்த விதமான தெளிவுபடுத்தலையும் விட்டுவிடவில்லை. மாற்றமாக அல்லாஹு தாலாவே குர்ஆனிலே அனைத்தையும் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இப்படி தெளிவாக சொல்லப்பட்ட சட்டங்கள் மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, எதுவும் கிடையாது. ஆகவே இந்த விடயத்தை பற்றி அல்லாஹு தாலா, இந்த சொத்துரிமை சட்டங்களை பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லிவிட்ட ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், தில்க ஹுதூதுல்லாஹ், இவைகள் இருக்கிறதே இது அல்லாஹ்வுடைய வரம்புகள், வரையறைகள்.
இந்த வரையறைகளை யார் வழிபட்டு அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடக்கிறார்களோ, அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுக்கு வழிபட்டு நடக்கிறார்களோ, அல்லாஹு தஆலா யுத்ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹார், அருவிகள் ஓடக்கூடிய, அதற்கு கீழால் அருவிகள் எல்லாம் ஓடக்கூடிய அந்த சொர்க்கத்திலே அல்லாஹு தஆலா அவர்களை நுழைய வைப்பான். வதாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அதுதான் மகத்தான வெற்றி. வமை யஅஸில்லாஹ வரசூலஹு வயத்தஅத்த ஹுதூதஹு, யார் அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்கிறார்களோ, அல்லாஹ்வுடைய வரையறைகளை வரம்புகளை மீறி செல்கிறார்களோ, யுத்ஹில்ஹு நாரன் ஹாலிதன் ஃபீஹா, அல்லாஹு தஆலா அவனை நரகத்திலே நுழைய வைத்து விடுவான். அந்த நரகத்திலே அவன் நிரந்தரமாக இருப்பான். வலஹு அஸாபும் முஹீன், அவனுக்கு மிக நொம்பலமான அதாபு இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லி காட்டிக் கொண்டிருக்கிறான். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஜாஹிலியா காலத்திலே நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடன் இருந்த அந்த சஹாபாக்கள் இந்த சொத்துக்களை எப்படி பங்கு வைத்தார்கள் என்றால், அந்த ஜாஹிலியா காலத்தில் இருந்த அந்த மக்கள் இஸ்லாத்துக்கு அவர்கள் வந்ததற்கு பிறகும் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள் ஹிஜ்ரத்துடைய நேரத்திலே அவர்கள் ஹிஜ்ரத்துக்கு சென்றதற்கு பிறகு மக்காவிலிருந்து மதீனாவுக்கு சென்று இவர்களுடன் சென்ற அந்த முஹாஜிர்கள் அன்சாரிகளுக்கு மத்தியிலே அவர்கள் தோழ்மையை உண்டு பண்ணினார்கள். சஹாபாக்கள் அவர்கள் நபி அவர்கள் தோழ்மையை உண்டு பண்ணினார்கள். அந்த நட்பை வைத்து அவர்களுக்கு சொத்து கொடுக்கப்பட்டது. அதே போன்று யுத்தத்துக்காக வேண்டி செல்லக்கூடிய ஆண்கள், பெரியவர்கள், யாரெல்லாம் சமுதாயத்துக்கு பிரயோசனமாக இருக்கிறார்களோ குடும்பத்தில், அவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த சொத்துகள் கொடுக்கப்பட்டது. பெண்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு, வயோதிபர்களுக்கு, அதே போன்று இயலாதவர்களுக்கு இப்படி சொத்துகள் கொடுக்கப்படவில்லை. இப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மனைவி அவர்கள் ஒரு முறை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவிடத்திலே அவருடைய இரண்டு பெண் குழந்தையும் அழைத்து கொண்டு வருகிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த இரண்டு பெண் குழந்தைகளும் சஅத் இப்னு ரபீஉடைய குழந்தைகள், அவர் உங்களுடன் உஹதிலே ஷஹீதாக கொல்லப்பட்டார். அவருடைய சொத்துகள் இருந்தது, அந்த சொத்துக்களை எல்லாம் அவருடைய சகோதரர்கள் எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். இந்த பிள்ளைகளுடைய சாச்சா வந்து எடுத்துக்கொண்டு போய்விட்டார் என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவிடத்திலே சொன்ன நேரத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த விடயத்திலே அல்லாஹு தஆலா நல்லதொரு தீர்ப்பை தருவான் என்று சொல்லி அனுப்பிவிட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா குர்ஆன் ஆயத்தை இறக்கிறான். யூசிக்குமுல்லாஹு ஃபி அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைன் என்ற அந்த குர்ஆன் ஆயத்து இறங்குகிறது. அதற்கு பிறகு நபி அவர்கள் அந்த சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய சகோதரனை அழைத்து சொல்கிறார்கள், அவருடைய சொத்தில் மூன்றில் இரண்டு பங்கை அந்த பிள்ளைகளுக்கும் எட்டில் ஒரு பங்கை அவருடைய மனைவிக்கும் கொடுத்துவிட்டு எஞ்சியதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் முதல் முதலாக இஸ்லாத்திலே மவாரிஸ், அதாவது அனந்தர சொத்து சம்பந்தமாக இறக்கப்பட்ட ஆயத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெண்ணுக்கு செய்யப்பட்ட, பெண்களுக்கு செய்யப்பட்ட அநீதத்தின் காரணத்தினால் அல்லாஹு தஆலா இந்த சட்டத்தை இறக்குகிறான். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அதே போன்ற அந்த ஜாஹிலியத்தான அந்த சிந்தனையோடு தான் நாங்களும் தற்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் இந்த ஒரு ஒருவர் மரணித்ததற்கு பிறகு அவர் விட்டுட்டு போகக்கூடிய சொத்தை பற்றி பெரும்பாலும் சிந்திக்கப்படுவதில்லை. அப்படியே கொடுப்பதாக இருந்தால் அது யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும், எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டும், இன்னொரு என்ன சட்டங்களை எல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றோம். ஆனால் இந்த சட்டத்திலே நாங்கள் இதனை தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுவதில்லை. சஹாபாக்களும் சில காலங்கள் அவர்கள் நபி அவர்கள் இந்த விடயத்தை மறந்து விடட்டும் என்றும் என்பதற்காகவே இது சம்பந்தமாக எதுவும் பேசாதவர்களாக இருந்தார்கள். எதுவும் பேசாதவர்களாக இருந்தார்கள். பெண்களுக்கு நாங்கள் இவ்வளவு கொடுக்க வேண்டுமா? யுத்தத்துக்கு செல்லாதவர்களுக்கு, குதிரை குதிரையிலே ஏறி யுத்தம் செய்யாதவர்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு, வயோதிபர்களுக்கெல்லாம் எங்களுடைய சொத்தை கொடுக்க வேண்டுமா என்று நபியவர்கள் மறந்து விடட்டும் இச்சம்பந்தமாக, அல்லது அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை மன்சூகாக்கக்கூடிய, சட்டத்தை இல்லாமலாக்கக்கூடிய ஒரு ஆயத்தை இறக்கட்டும் என்று ஆசை வைத்தவர்களாக மேலான கண்ணியத்துக்குரியவர்கள் இருந்தார்கள். ஆனால் இந்த சட்டம் அது இல்லாமலாக்கப்படவில்லை. அல்லாஹு தஆலா இன்னும் பல குர்ஆன் ஆயத்தை இது சம்பந்தமாக இறக்குகிறான். ஆகவே மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஏனைய சட்டத்திட்டங்களை விடவும் மிக தெளிவாக இஸ்லாம் எமக்கு இந்த விடயத்திலே எமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. நபியவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், மன் ஃபர்ர மின் மீராசி வாரிசிஹி, யார் தனது வாரிசுக்காரருடைய அனந்தர சொத்திலிருந்து விரண்டோடி விடுகிறார்களோ, யார் அனந்தர அனந்தரத்தை கொடுக்க கூடாது என்று யார் நினைத்து கொடுக்காமல் இருப்பதற்கு அதனை முயலுகிறார்களோ, கத்த அல்லாஹு மீராசஹு மினல் ஜன்னah யௌமல் கியாமா, ரவாஹு இப்னு மாஜா. நாளை கியாமத்து நாளையிலே அல்லாஹு தஆலா அவனுடைய சொர்க்கத்திலே அவனுக்கு கிடைக்கக்கூடிய அனந்தரங்களை இல்லாமலாக்கி விடுவான் என்பதாக நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஆகவே ஒவ்வொருவரும் அவர்களுடைய சொத்துகள் எப்படி அது அவருடைய மரணத்துக்கு பிறகு அது கையாளப்பட வேண்டும் என்ற விடயத்தை அவர்கள் தெரிந்து அவருடைய அனந்தரக்காரர்களுக்கு, வாரிசுகளுக்கு அதன் மூலமாக அதனை தெளிவுபடுத்துவது ஒவ்வொருவர் மீதும் கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, சில நேரங்களில் சாங்கள் நாங்கள் சிந்திக்கலாம், என்னிடத்தில் என்ன சொத்து இருக்கிறது பங்கு வைப்பதற்கு? அப்படி அல்ல. ஒருவர் பணக்காரர்களுக்கு, வசதி உள்ளவர்களுக்கு மாத்திரமல்ல, அவ்வாறில்லாமல் என்னிடத்திலே ஒரு சிறிய தொகை பணம் இருந்தாலும் கூட, என்னுடைய வீட்டிலே என்னுடைய தந்தையுடைய தாய், என்னுடைய வாப்பும்மா அல்லது உம்மும்மா வயோதிபராக இருக்கிறார், அவர் கழுத்திலே போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாலை மாத்திரம்தான் இருக்கிறது, அது ஒரு இருபது முப்பதாயிரம் ரூபாய் தான் பெறுமதியாக இருக்கும் என்றாலும், அல்லது அவருடைய சில உபகரணங்கள், ஆடைகள், அவருடைய சில பொருட்கள் இருக்கிறது, இவைகள் மட்டும்தான் அவருக்கு சொந்தமாக இருந்தாலும், அவருடைய மரணத்துக்கு பிறகு இந்த பொருட்களை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், இந்த பொருளுடைய அந்த பெறுமதியை அல்லது அந்த பணத்தை நாங்கள் யாருக்கு எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்பதை அந்த அனந்தரக்காரர்கள் மஷூரா செய்து, ஆலோசனை செய்து, அதனை தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு அதன் அடிப்படையிலே அதனை பிரித்து கொடுப்பது கட்டாயமாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தஆலா இந்த விடயத்தை குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்திலே யூசிக்குமுல்லாஹு, அல்லாஹு தஆலா உங்களுக்கு வசியத்து செய்கிறான் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லிக் கொண்டிருக்கிறான். இந்த விடயத்திலே இந்த மவாரிசுடைய இந்த அனந்தர சொத்திலே இறக்கப்பட்ட யாருக்கு எவ்வளவு கொடுக்கப்பட வேண்டும், இதிலே இறக்கப்பட்ட மொத்த குர்ஆன் ஆயத்துகள், இவைகளை எல்லாம் தெளிவுபடுத்துவதற்கு இந்த இடம் நேரம் கொடுக்கக்கூடியதாக இல்லை. மாற்றமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நடைமுறை என்ன, நாங்கள் ஏன் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய சட்டத்தை நாங்கள் மறுத்தவர்களாக, இதனை மறந்தவர்களாக, இதனை பொடுபோக்கு செய்யக்கூடிய வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை ஊட்டுவதற்காக வேண்டிதான் இன்று இந்த தலையங்கம் எடுக்கப்பட்டிருக்கிறது. மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, எந்த அளவுக்கு இஸ்லாம் வலியுறுத்துகின்றதென்றால், வீட்டிலே சில நேரங்களிலே அங்கவீனர்கள் இருக்கலாம், குழந்தைகள் இருக்கிறான் இருக்கலாம், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், வயோதிபர்கள், நிரந்தர நோயாளிகள், இப்படி போன்றவர்கள் இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு அவருடைய தந்தை மரணித்ததற்கு பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த மூத்த சகோதரர் அவர் என்ன செய்கிறார், அந்த பணத்தை தான் சொந்தமாக தான் தான் மாத்திரம் கையாளுகிறார். தந்தை மரணிக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே தந்தையுடைய ஒரு வியாபாரம் இருக்கிறது, அல்லது ஒரு ஒரு வியாபார ஸ்தலத்தை நடத்தி கொண்டிருந்தார். அதற்கு உறுதுணையாக துணையாக வீட்டிலே இந்த மூத்த சகோதரனும் இருந்தார். அவர்களுடைய வீட்டிலே இளைய சகோதரன் சிறியவராக பாடசாலையிலே படிக்கக்கூடியவராக ஒரு ஐந்து வயதுடையவராக இருந்தார் என்று வைத்துக் கொள்வோம். தந்தை மரணிக்கக்கூடிய நேரத்திலே அந்த சிறியவருக்கு ஐந்து வயதென்றால் மூத்தவருக்கு இருபத்தி ஐந்து வயதாக இருக்கலாம். ஆனால் தந்தை மரணித்ததற்கு பிறகு அந்த இருபத்தி ஐந்து வயதுடைய சகோதரனுக்கு எவ்வளவு சொத்துகள் சொந்தமாகுமோ அதே அளவான சொத்துகள் அந்த ஐந்து வயது அந்த ஆண் பிள்ளைக்கும் சொந்தமாகும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. மேலான கண்ணியத்துக்குரிய சோர்களே, பெரியோர்களே, இன்று அப்படி கையாளப்படுகின்றதா? ஏதோ அந்த மூத்தவர் என்ன செய்வார்? வியாபாரத்தை செய்வார், அவருக்கு விரும்பிய வாகனத்தை வாங்குவார், அவருக்கு விரும்பிய விதத்திலே வீட்டு வீடுகளை கட்டிக்கொள்வார். ஆனால் இந்த சிறியவருக்கு அவர் ஏதோ அவருடைய பணத்தில் செலவழிப்பதை போன்று கல்விக்காக வேண்டி, அவருடைய ஆடைக்காக வேண்டி, அவருடைய பயணங்களுக்காக வேண்டி செலவழித்துக் கொண்டிருப்பார். அவர் திருமணம் முடிக்கக்கூடிய வயது வந்ததற்கு பிறகு இவரால் முடியுமான ஒரு உதவி செய்வார், அல்லது தகப்பனுடைய சொத்தில் ஏதாவது கொடுப்பார். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அப்படி அல்ல. தந்தை மரணித்து விட்டால் அடுத்த அடுத்த நாள் அந்த வியாபார ஸ்தலத்தை திறக்க முடியாது, அல்லது தந்தை செய்து கொண்டிருந்த அந்த வியாபாரத்தை தொடர்ந்து செய்ய முடியாது. அதற்கு பிறகு செய்வதாக இருப்பின் அதில் இருக்கக்கூடிய வரவு செலவுகள் அனைத்தும் எழுதப்பட வேண்டும். எதுவரைக்கும் என்றால் இந்த சொத்துகள் அனைத்தும் அவருடைய பிள்ளைகளுக்கு மத்தியிலே, ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், மனைவி, அந்த மரணித்தவருடைய தந்தை தாய் இருப்பார்களானால் இவர்களுக்கு மத்தியிலே பங்கு வைக்கப்பட வேண்டும். மரணித்தவருக்கு ஆண் பிள்ளை இருக்குமாக இருந்தால் அல்லது தந்தை இருப்பாராக இருந்தால் அந்த மரணித்தவருடைய சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு அந்த சொத்திலே பங்கு கிடையாது. மரணித்தவருக்கு ஆண் பிள்ளை இல்லை அல்லது தந்தையும் இல்லாவிட்டால் அந்த மரணித்தவருடைய சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய சொத்திலே பங்கு இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. மேலான கண்ணியத்துக்குரிய சோர்களே, பெரியோர்களே, சில நேரங்களிலே வீடுகளிலே வீடுகளிலே மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கலாம். சில நேரத்தில் அவர்கள் எங்களுக்கு பாரமாக இருக்கலாம். அவருடைய சில வேலைகளை வீட்டிலே உள்ளவர்கள் தான் செய்ய வேண்டும். தந்தையுடைய மரணத்துக்கு பிறகு அவருக்கு எந்த விதமான சொத்தும் கொடுக்கப்பட மாட்டாது. இவர்கள் கஷ்டத்தோட இவர்களுடைய இவர்களுக்கு பாரமாக அவர் மாறிவிடுவார். அந்த அளவுக்கு அவர்கள் நினைத்துக் கொள்வார்கள். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, சரியாக இருக்கக்கூடிய, அதாவது சஹீஹாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரனுக்கு கொடுக்கப்பட வேண்டிய அளவு சொத்துகள் அந்த மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த மனிதனுக்கு அல்லது அந்த குழந்தைக்கு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போன்று வீட்டில் இருக்கக்கூடிய தந்தை மரணித்ததுடன் தாய் இருப்பார், அவருக்கும் ஒரு எண்பத்தஞ்சு எழுபது எண்பத்தஞ்சு வயது இருக்கலாம்.
அவருக்கு எலும்ப எழும்புவதற்கோ நடப்பதற்கோ முடியாமல் இருக்கலாம். ஆனால் தகப்பனுடைய சொத்தில் பிள்ளைகள் இருந்தால் எட்டில் ஒரு பங்கு அந்த தாய்க்கு கொடுக்கப்பட வேண்டும். பிள்ளைகள் இல்லாத பட்சத்திலே தகப்பனுடைய சொத்திலே நாலில் ஒரு பங்கு அந்த தாய்க்கு கொடுக்கப்பட வேண்டும். அதே போன்று அந்த தாய் மரணித்து விட்டால், தாய்க்கு சொத்துகள் இருக்குமாக இருந்தால், அந்த தகப்பனுக்கு பிள்ளைகள் இருக்குமாக இருந்தால் அந்த பிள்ளைகள் அந்த தகப்பனுக்கு நாலில் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். தாயுடைய சொத்திலிருந்து நாலில் ஒரு பங்கு கொடுக்கப்பட வேண்டும். அப்படி பிள்ளைகள் இல்லாவிட்டால் மொத்த சொத்தில் இரண்டில் ஒரு பங்கு, அதாவது அறவாசி கொடுக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்தை நாங்கள் எடுத்துக்கொண்டால், ஒருவர் திருமணம் முடிக்கிறார், அவர் வெளிநாட்டிலே இருக்கிறார், அவர் பல கோடி ரூபாக்களுக்கு அவர் சொந்தமாக இருக்கிறார். அந்த பெண்ணை அவரோடு இருக்கக்கூடிய, அவர் இருக்கக்கூடிய இடத்திலே வேலை செய்யக்கூடிய ஒருவருடைய மகள் என்று வைத்துக் கொள்வோம். அவர் இலங்கையிலே இருக்கிறார் அந்த பெண், இந்த கணவன் வெளிநாட்டில் இருக்கிறார். தந்தை அங்கே வைத்து தன்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுத்து விட்டார். இந்த கணவன், இந்த ஆண் அந்த பெண்ணை பார்க்கவும் இல்லை, அந்த பெண்ணோடு பேசவும் இல்லை. கபீர்த்து நிகாஹா என்ற அந்த வார்த்தை மட்டும்தான் சொன்னான். அந்த பெண்ணை நான் மனைவியாக ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சொல்லிவிட்டான் என்று வைத்துக் கொள்வோம். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அவருக்கு ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்பட்டு அவர் அங்கே மரணித்து விட்டால் அந்த அந்த பெண்ணுக்கு அவருடைய சொத்தில் நாலில் ஒரு பங்கு கொடுக்கப்பட வேண்டும். இன்று எப்படி இப்படி நடக்கிறதா என்று நாங்கள் சிந்திப்போமே ஆனால், மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, பிள்ளைகள் இருக்கக்கூடிய ஒரு தாய் கணவன் மரணித்து விட்டால் ஒரு வேற ஊர்ல இருந்து நம்முடைய சொந்தத்திலே திருமணம் முடித்து வந்திருக்கிறார், அவருடைய கணவன் மரணித்து விட்டால் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றால் பிள்ளைகளோடு சேர்த்து அவருடைய தாய் வீட்டுக்கு அனுப்பி விடுகின்றோம். அதற்கு பிறகு முடியுமாக இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஏதாவது செலவுக்கு அனுப்புவது, அல்லது அந்த பெண் இன்னும் ஒரு திருமணம் முடித்து விட்டால் அதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. மேலான கண்ணியத்துக்குரிய சோர்களே, பெரியோர்களே, அந்த பிள்ளைகளுக்கு கொடுப்பதோ, சில நேரங்களிலே அவருடைய சகோதரர்கள் இங்கே இருப்பார்கள், என்னுடைய மூத்த சகோதரனுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று அந்த சகோதரன் இல்லாத பட்சத்திலே அந்த பிள்ளைகள் சகோதரனுடைய இடத்துக்கு வந்து விடுவார்கள். ஆகவே அந்த சகோதரனுக்கு கொடுக்க வேண்டிய சொத்துகள் கொடுக்கப்படுவதில்லை. இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, இது பெரும் ஒரு அநியாயம் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே நேரத்திலே இன்னும் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள வேண்டும். சில நேரங்களிலே சிலர்கள் பிள்ளைகள் இல்லை என்பதன் காரணத்தினால ஒரு ஆண் பிள்ளையோ அல்லது பெண் பிள்ளையோ அவர்கள் எடுத்து வளர்க்கலாம். மேலான கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, வளர்ப்பு பிள்ளைக்கு அனந்தரம் கிடையாது.
வளர்ப்பு பிள்ளைக்கு அந்த வளர்த்தவருடைய அது தந்தை என்று அழைக்கப்படலாம், தாய் என்று அழைக்கப்படலாம். மேலான கண்ணியத்துக்குரியவர்களே, அந்த தாய் தந்தை என்று அவர் அழைத்ததற்காக வேண்டி அதவருடைய சொத்திலிருந்து அந்த பிள்ளைக்கு கொடுக்கப்பட மாட்டாது. ஆகவே இதற்கு என்ன செய்யலாம் என்றால், இதற்கு ஒரு ஆலோசனை சொல்லலாம். தந்தை உயிரோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இவருக்கு தெரியும், என்னுடைய மரணத்துக்கு பிறகு நான் எடுத்து வளர்த்த இந்த பிள்ளைக்கு சொத்துகள் கொடுக்கப்பட மாட்டாது என்று தெரிந்தால், இவர் ஹயாத்தோடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே அந்த பிள்ளைக்கு இவருக்கு இவரால் கொடுக்க முடியுமான மற்ற இவருடைய பிள்ளைகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத விதத்திலே அவருக்கு ஏதாவது சொத்தை எழுதி கொடுத்து விடுவது, அல்லது தந்தையுடைய மரணத்துக்கு பிறகு ஏனைய சகோதரர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவர்கள் மஷூரா செய்து ஆலோசனை செய்து எம்முடைய சொத்திலே எமக்கு கிடைக்க வேண்டிய சொத்தில் இவ்வளவு ரூபாவை அல்லது இவ்வளவு இந்த தொகையை எம்முடைய இந்த சகோதரனுக்கு, அதாவது தந்தையின் மூலமாக தாயின் மூலமாக எடுத்து வளர்க்கப்பட்ட எம்முடைய அந்த சகோதரனுக்கு நாங்கள் கொடுத்து விடுவோம் என்ற அந்த உறவுகள், அந்த சகோதரர்கள், அந்த அனந்தரக்காரர்கள் ஆலோசனை இது கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் இதற்கு சிறந்த முறையாக இருந்து கொண்டிருக்கிறது. மேலான கண்ணியத்துக்குரிய சோர்களே, பெரியோர்களே, ஆகவே இவ்வாறான சட்டத்திட்டங்கள் நிறைய இருந்து கொண்டிருக்கிறது. இவைகளை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஈசந்தம் அனந்தர சொத்து ஒருத்தர் மரணித்து விட்டால் அவருடைய சொத்து சிறியதாக இருந்தாலும் சரி பெரியதாக இருந்தாலும் சரி, இதை எப்படி கையாளப்பட வேண்டும்? இவர் மரணித்து விட்டால், என்னுடைய இன்னார் மரணித்து விட்டார், அவருடைய சொந்தங்களில் இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவருடைய மனைவி இருக்கிறார், சகோதரர் இருக்கிறார், பிள்ளைகள் இருக்கிறார்கள், இந்த சொத்துகள் எப்படி பங்கு வைக்கப்பட வேண்டும் என்பதை அது சம்பந்தமாக தெரிந்தவரிடத்திலே சென்று நாங்கள் அதனை அழகான முறையிலே அதனை பிரித்து கொடுத்து விட வேண்டும். ஏனென்றால் அல்லாஹு தாலா இதனை குர்ஆனிலே சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ்வுடைய வரம்பு வரையறை இதனை யாரும் மீறிவிடக் கூடாது, இதனை தாண்டி சென்று விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா கட்டாயப்படுத்தி இறுக்கமாக அல்லாஹு தாலா சொல்கின்றான். இன்னும் ஒரு இடத்திலே அல்லாஹு தாலா சொல்கின்றான், யூசிக்குமுல்லாஹ், அல்லாஹு தாலா உங்களுக்கு வசியத்து செய்கின்றான் என்பதாக அல்லாஹு தாலா எமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஆகவே மேலான கண்ணியத்துக்குரிய சோர்களே, பெரியோர்களே, இச்சம்பந்தமான விடயங்களை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எம்முடைய குடும்பத்திலே யாராவது மரணித்து விட்டால் மரணத்துக்கு முன்னால கொடுக்கப்படக்கூடிய சொத்துகளுக்கு அனந்தரம் என்று சொல்ல முடியாது. அது அந்த தகப்பன் அநியாயம் எந்த பிள்ளைகளுக்கும் உறவுகளுக்கும் அநியாயம் செய்யாமல் அவருக்கு விரும்பிய பிரகாரம் அவருடைய சொத்துக்களை கொடுக்க முடியும். எப்பொழுது அனந்தர சொத்து என்றால் அவர் மரணித்ததற்கு பிறகுதான் அது அனந்தர சொத்து என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. மேலான கண்ணியத்துக்குரிய சோர்களே, பெரியோர்களே, ஆகவே எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அனைவருக்கும் இப்படி போன்ற சட்டங்களையும் நாங்கள் தெளிவாக தெரிந்து அதனுடைய அடிப்படையிலே எம்முடைய அமல்களை இபாதத்துகளை அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எம்முடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்கள் நோய்வாய் குணப்படுத்தி விடுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் கடன்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கடன்களை யா அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்துடுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் கபர்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவருடைய கபருடைய வாழ்க்கையை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்றிடுவாயாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹில் கவியில் மத்தீன் அல்லதி அன்அம அலைனா பிமா லா யுஹ்ஸிஹி இல்லாஹு ஹக்குல் முபீன். அஹ்மதுஹு ஹம்தல் அவ்வலீன வல் ஆகிரீன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபயா இபாதல்லாஹ் ஊஸீக்கும் வ இய்யாய பித்தக்வல்லாஹ் ஃபஇன்ன தக்வா ஹியல் உர்வத்துல் உஸ்கா அல்லதி யன்ஜு முத்தமஸ்ஸக பிஹா வலா யஷ்கா. قال الله تعالى الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة إن أبلغ الموعظة والاعتبار. كلام الله عزيز جبار. فالله تعالى يقول وهو أصدق القائلين وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك فوز العظيم. ومن يعص الله ورسوله ويتحد حدوده يدخله نارا خالدا فيها وله عذاب مهين. بارك الله بارك الله لنا ولكم ورحمنا وإياكم وغفر لنا وللمسلمين والمؤمنين فاستغفروه إنه هو الغفور الرحيم.